வரலாற்றில் இதுவரை யாரும் செய்யாத சம்பவத்தை செய்த amitsha, நொடிப்பொழுதில் இந்தியாவையே புரட்டி போட்ட தலைப்புச் செய்தி பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். சிறைக்கு செல்லும் ஒரு அமைச்சர் தன் பதவியில் நீடிக்கலாமா? தார்மீக ரீதியில் பார்த்தால் நீடிக்க கூடாது என்பதுதான் சரியான பதில். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மன்மோகன் சிங் அரசால் கொண்டு வந்த சட்டப்படி குற்றம் நிரூபிக்கப்பட்ட அமைச்சர் சிறைக்கு செல்லும் போது அவருடைய பதவிக்காலம் முடிந்துவிடும். ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன் ஒரு அமைச்சர் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டால் அவருடைய நிலை என்ன? அவர் பதவி விலக வேண்டுமா வேண்டாமா? நம் சட்ட புத்தகங்களில் இதற்கு இன்று வரை தீர்வு எழுதப்படவில்லை. அதனால்தான் குற்றம் சாட்டப்பட்ட பல அமைச்சர்கள் விசாரணைக்காக கைது செய்யப்படும் போது அவர்கள் பதவி விலகுவதில்லை. தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சிறையில் பதினைந்து மாதங்கள் இருந்த போதும் அமைச்சராகவே தொடர்ந்தார். இந்த விஷயத்தில் தமிழக ஆளுநருக்கும் அரசுக்கும் மோதல் ஏற்பட்டது. உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகுதான் செந்தில் பாலாஜி பதவியில் இருந்து விலகினார். டெல்லி மாநில துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா சாராய ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது தன் பதவியை ராஜினாமா செய்தார். இது ஒரு நல்ல முன் உதாரணம். ஆனால் டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மூன்று அமைச்சர்களும் கைது செய்யப்பட்ட போது பதவி விலகவில்லை. இது நம் சட்ட அமைப்பில் உள்ள குறைபாடு. இதற்கு தீர்வு காண்பது அவசியம். அமைச்சர் என்பவர் மக்கள் பிரதிநிதி. நம்பிக்கைதான் ஜனநாயகத்திற்கு அடிப்படை. ஒரு அமைச்சர் மீது சந்தேகம் எழும்போது அவர் மக்களின் நம்பிக்கையை இழக்கிறார். மக்கள் நம்பிக்கையை இழந்தவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்க முடியாது. அமைச்சர் பொறுப்பில் தொடர்வதற்கான தார்மீக உரிமையை அவர் இழந்து விடுகிறார். இதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம். எனவேதான் அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர்கள் தங்கள் மீது சிறிய சந்தேகம் கூட எழுவதற்கு இடம் கொடுக்க கூடாது என்பது உலக வழக்கு. பொது வாழ்வில் வந்தவர்கள் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். குற்றம் சாட்டப்பட்ட உடனேயே ஒரு அமைச்சர் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். அதுதான் உத்தமமான செயல், அதுதான் நேர்மை, அதுதான் மிக உயர்ந்த ஜனநாயக மரபு. அப்படி பதவி விலகவில்லை என்றாலும் கைதான உடனாவது பதவி விலக வேண்டும். சிறையில் இருந்து கொண்டே அமைச்சர் பொறுப்புகளை கவனித்துக் கொள்வேன் என்று அடம் பிடிப்பது ஏமாற்று வேலை. தார்மீக ரீதியாக இது ஒரு ஒழுங்கற்ற நிலை, பொறுப்பற்ற நிலை, மோசமான நிலை. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நமது அரசியல் அமைப்பு சட்டத்தில் இதற்கு தீர்வு கொடுக்கப்படவில்லை. அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதிய மகான்கள் இதை பற்றி யோசித்திருக்க மாட்டார்கள். அப்படி யோசித்திருந்தால் இதற்கான தீர்வையும் சட்ட வரைவில் சேர்த்திருப்பார்கள்.
குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர்கள் தார்மீக பொறுப்பேற்று தாங்களாகவே முன்வந்து பதவியை ராஜினாமா செய்வார்கள் என்றுதான் அவர்கள் நம்பினார்கள். நம் நாட்டு மக்களின் தார்மீக பண்புகளில் அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த நம்பிக்கை நீர்த்து போய்விட்டது. மக்கள் பிரதிநிதிகள் பொறுப்பற்றவர்களாகிவிட்டார்கள். மக்களின் நம்பிக்கை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. தார்மீக பொறுப்பு என்பது உணர்வு பூர்வமான விஷயம்தான், அது எழுத்து வடிவில் இல்லை. அமைச்சர்கள் தங்கள் தார்மீக பொறுப்பை உணரவில்லை என்றால் அது அவர்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். இதற்கு சட்டப்பூர்வமான தீர்வு வேண்டும். புதிய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இதைத்தான் தற்போது மத்திய அரசு செய்திருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உடனே பதவி விலகியதற்கு சில எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் ஹவாலா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பாஜகவின் மூத்த தலைவர் லால் கிருஷ்ண அத்வானி உடனடியாக தன் மக்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் தன் மீது போடப்பட்ட பழிக்கு தார்மீக பொறுப்பேற்று அவர் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போதைய உள்துறை அமைச்சர் amitsha குஜராத்தில் நரேந்திர மோடி அரசில் அமைச்சராக இருக்கும் போது அன்றைய மத்திய காங்கிரஸ் அரசு அவர் மீது பொய் வழக்கு போட்டது. வழக்கு போட்ட உடனேயே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் amitsha. உச்சநீதிமன்றம் அவரை குற்றவாளி அல்ல என்று கூறிய பிறகே மீண்டும் அமைச்சரானார் amitsha. இது போன்ற நேர்மையான தலைவர்கள் தற்போது இல்லை. சிறைக்கு சென்ற அமைச்சர்கள் பதவியில் தொடரும் வழக்கம் நம் நாட்டில் மட்டுமே இருக்கிறது, வேறு எந்த நாட்டிலும் இல்லை. இது நம் அரசியல் அமைப்பு சட்டத்தையே கேலி பொருளாக்குகிறது. ஜனநாயக கோட்பாடுகளுக்கு உலகின் கலங்கரை விளக்கமாக ஜொலிக்கும் நம் நாடு இந்த குறைபாட்டால் உலக நாடுகளின் விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. நம் நாட்டு குடிமக்களே தற்போது இது பற்றி கேள்விகள் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இந்த குறைபாட்டை நீக்கும் நோக்கத்தில் மத்திய அரசு புதிய சட்ட வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த புதிய சட்ட திருத்தம் என்ன சொல்கிறது? வாருங்கள் பார்ப்போம். குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒருவர் குற்றவாளி அல்ல என்பது சட்ட அறிவு. எனவே ஒரு அமைச்சர் தன் மீது உள்ள குற்றம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும் வரை அவர் மக்கள் பிரதிநிதியாக தொடர முடியும். ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர்கள் விசாரணைக்காக கைது செய்யப்படுவதுண்டு. விசாரணை காலத்தில் கைது செய்யப்படும் அமைச்சர்கள் பதவியில் தொடரலாமா வேண்டாமா என்பதை பற்றியதுதான் இந்த புதிய சட்டம். இந்த புதிய சட்டப்படி ஒரு அமைச்சர் குற்றம் சாட்டப்பட்டு கைதாகி முப்பது நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் அவருடைய பதவி தானாகவே முடிவுக்கு வந்துவிடும்.
ஜாமீனில் வெளிவந்த பிறகு அவரால் மீண்டும் பதவியில் அமர முடியும். இது அனைத்து மத்திய மாநில அமைச்சர்களுக்கும் முதல்வர்களுக்கும் பிரதமருக்கும் பொருந்தும். கைதாகி முப்பது நாட்கள் முடியும் முன் சம்பந்தப்பட்ட அமைச்சர் எழுத்து வடிவில் ஏற்கப்படக்கூடிய காரணங்களை கூறினால் அதுவும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த விதி அனைத்து வகையான குற்றங்களுக்கும் பொதுவான விதி அல்ல. இது குற்றத்திற்கான தண்டனை காலத்தை பொறுத்தது. ஐந்து வருடங்களுக்கு மேல் சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றங்கள் செய்த அமைச்சர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். ஐந்து வருடங்களுக்கு குறைவான சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றங்களுக்கு இந்த விதி பொருந்தாது. கொலை, பாலியல் குற்றம், பெரிய அளவில் பண மோசடி, பெரிய அளவில் லஞ்சம் போன்ற குற்றங்களுக்கு ஐந்து வருடத்திற்கு மேல் தண்டனை உண்டு. நம் நாட்டில் மொத்த சட்டசபை உறுப்பினர்களில் முப்பத்து இரண்டு சதவீதமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முப்பத்து மூன்று சதவீதமும் குற்றம் சாட்டப்பட்டவர்களே. இந்த விகிதம் சற்று அதிகம்தான். இது நமது ஜனநாயகத்தில் உள்ள குறைபாடு. இந்த நிலை தொடர்ந்தால் சிறைக்குச் செல்லும் அமைச்சர்களின் எண்ணிக்கையும் வரும் காலத்தில் அதிகரிக்கும். அது நிர்வாகத்தை பாதிப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் அரசியல் அமைப்பையும் கேலிப்பொருளாக ஆக்கிவிடும். எனவேதான் இதற்கு சட்டப்பூர்வமான தீர்வு காண்பது அவசியமாகிறது. இந்த சட்ட திருத்தம் காலத்தின் கட்டாயம். நாட்டின் ஜனநாயக கட்டமைப்பை வலுப்படுத்தும், நாட்டு அரசியலில் தார்மீக ஒழுங்கை நிலைநாட்டும். பிறகு ஏன் இந்த சட்ட திருத்தத்திற்கு இவ்வளவு எதிர்ப்பு? இந்த சட்டம் நம் நாட்டை கற்காலத்திற்கு கொண்டு செல்கிறது என்றார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி முழு புரிதலுடன் தான் பேசுகிறாரா என்று தெரியவில்லை. கிரிமினல்கள் நாட்டை ஆள முடியாது. சட்டத்தை மதிக்காதவர்கள் சட்டம் இயற்றும் அதிகாரத்தில் இருக்க முடியாது. இதை சரி செய்வதுதான் இந்த புதிய சட்ட திருத்தத்தின் நோக்கம். இதைத்தான் ராகுல் காந்தி புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் மத்திய விசாரணை அமைப்புகள் மூலம் அமைச்சர்களை பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் இந்த புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்கின்றன எதிர்க்கட்சிகள். இந்த வாதத்திலும் நியாயம் இருப்பதாக தெரியவில்லை. மத்திய புலனாய்வு அமைப்புகள் தாங்களாகவே முன்வந்து குற்றம் சாட்ட முடியாது, வழக்கு பதிய முடியாது என்பது பொது அறிவு. அமைச்சர்கள் மீதும் முதல்வர் மீதும் அந்தந்த மாநில காவல்துறையோ அல்லது ஊழல் தடுப்புத்துறையோ மட்டுமே வழக்கு பதிய முடியும். மாநில அரசு வழக்கு பதிந்த பிறகுதான் குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து மத்திய ஏஜென்சிகள் உள்ளே வர முடியும்.
காவல்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது மத்திய அரசை குறை கூறுவதில் நியாயம் இல்லை. டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தபோது அவர் பதவி விலக வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தது காங்கிரஸ் கட்சிதான். அதே காங்கிரஸ் கட்சிதான் இந்த சட்ட வரைவை எதிர்க்கிறது. ஏன் இந்த முரண்பாடு? ஏன் இந்த இரட்டை நிலை? இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு பார்த்தால் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பில் நியாயம் இருப்பதாக தெரியவில்லை. நம்மை பொறுத்தவரை இது ஒரு தொடக்கம்தான். தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் சட்ட வரைவு மிகவும் எளிய வரைவுதான். இதை இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதே நம் விருப்பம். அப்போதுதான் குற்றம் புரிபவர்கள் அரசியலுக்கு வருவதை தடுக்க முடியும். தற்போது இந்த சட்ட வரைவு நாடாளுமன்ற கமிட்டியின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சட்ட வரைவில் உள்ள குறைபாடுகள் அங்கு களையப்படும் என்று எதிர்பார்க்கலாம். முழுமையான சட்ட வரைவு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட பிறகு நாம் விரும்பும் அரசியல் மாற்றங்கள் நிகழும் என்று எதிர்பார்க்கலாம்.